ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இவங்களோட Tharshika விஷாலோட லவ்க்கு ஒரு க்ளோஷர் கிடச்சது எல்லோரும் அந்த 1 hour எபிசோடில் பார்த்துருப்பீங்க. அதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய பேசிட்டேன், I love you தர்ஷிகான்னு போட்டு. பட் ஆனால் அந்த க்ளோஷர் கொடுத்த பார்ட்டை பற்றி நான் பேசலை. ஏன்னா அப்போ அது லைவ்ல வரலை, மறுநாள் வந்துச்சு. அப்புறம் 2 நாள் பொங்கல் வேலையில் பிஸியாக இருந்ததுனால நான் பேசலை. ஸோ அதை பற்றி இப்போ பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக பேச ஒன்றும் இல்லை. நம்ம ஆல்ரெடி அந்த லைவில் என்ன பேசியிருந்தோமோ டீட்டெயிலாக அதைத்தான் வந்து தர்ஷிகாவும் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து நானுமே விஷாலை ஒரு இடத்துல வந்து ஃபுல் தப்பு விஷால் மேலே பண்ண முடியாது, தர்ஷிகாவும் அந்த ஸ்பேஸை கொடுத்துட்டாங்க, விஷால் அதை யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். அதே மாதிரி தான் வந்து தர்ஷிகாவும் வந்து, ஆனால் அதை அவங்க மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ண விதம் ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஒரு பொண்ணுக்கு இந்த கிளாரிட்டி ரொம்ப முக்கியம். முக்கியமாக அடி வாங்கினதுக்கப்புறம் அந்த அடியை அந்த வலியை ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் அதை திருப்பி வந்து அந்த கம்பேக் கொடுக்கும்போது அதை ரொம்ப மெச்சூர்டாக அந்த பெயினை ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம்லாம் கிடையவே கிடையாது. அதை அவங்க ரொம்பவே சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கப்புறம் ஃபேட்மேன் கூடயும் வெஸ் தர்ஷிகான் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து உட்காந்து விஷால் கூட பேசுவாங்க. ஆரம்பிக்கும் போதே எப்படி இருக்க என்னன்னு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துல கூட அவங்க விஷு விஷுன்னு சொல்லிட்டு இருந்த தர்ஷிகா இப்போ பெருசாக விஷாலை முழுசாக கூட கூப்பிடல. எப்படி இருக்க என்ன அப்படின்னு வாப்போ அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. வந்தப்போ அவங்க கொடுத்த அந்த செகண்ட்ஸ் கூட அப்படி தான் இருக்கும். அப்படின்னும் போது இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் பட்டும் படா பேசுவார். அவர் தான் இல்லை தங்கம் இல்லை கண்மணி எப்படியுமே பேசுவார். அவர் வாயில் வடை சொல்லுவார் இல்லைங்களா விஷால். அதே மாதிரி தான் தர்ஷிகா அந்த விஷயத்த பேச வரும்போது சொல்லுவார், இல்லை தங்கம் அது அப்படி இல்லை தங்கம், இது அப்படி இல்லை கண்மணி அப்படி இப்படிலாம் சொல்லுவார். ஆனால் அந்த ஸ்பேஸை எதுவுமே கொடுக்காம டு the point Darshika ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு, நீ உன்னை நான் எவிக்ட் ஆனதுக்கு நீ ரீசன்னு நான் சொல்ல மாட்டேன், என்னோட கேம் ஸ்பாயில் ஆனதுக்கு நீ ரீசன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நான் ஒரு ஸ்பேஸை கொடுத்தேன், நீயும் ஹோப் கொடுத்த அப்படின்றத கரெக்டாக டு the point அப்படிங்கிறத சொல்லுவாங்க இல்லைங்களா, டு the core அப்படின்னு அதை கரெக்டாக சொல்லுவாங்க. இதை நம்ம நிறைய வீடியோவில் நம்மளுமே இதை பேசியிருக்கோம். ஸோ டோட்டலாக நம்ம விஷால் மேலே ப்ளேம் பண்ணிட முடியாது இந்த விஷயத்தில். அந்த பொண்ணு அந்த ஸ்பேஸை கொடுத்தது, அந்த ஸ்பேஸை இவரும் ஹோப் கொடுத்தாரு. ஸோ அது பொண்ணு அதை அழகாக சொல்லியிருக்கும். வார்த்தைகளில் நம்ம ரெண்டு பேரும் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் நம்மளோட பிஹேவியர்ஸோ நம்மளோட பாடி லாங்குவேஜஸோ இது வந்து மற்றவங்களுக்கு வேறு மாதிரி கன்வே இருக்குது, நம்ம பழகின விதமும் வேறு மாதிரி கன்வே இருக்குது. அப்படின்னும் போது ஒரு இடத்துல அந்த மார்க்கெட்டிங் அப்படிங்கிற விஷயத்தில் அந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக சொல்லும். நான் சொல்லவே இல்லைன்னு விஷால் அடித்து பேசுவார். அதுக்கப்புறம் எங்கே என்னன்னு கேட்கும்போது ராணவ் ஜெஃப்ரி ஏதோ சொல்லுவோம்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு யார் கூட. ஆனால் கண்டிப்பாக அவர் சொன்னார், நான் அதை லைவ்ல பார்த்தேன். அப்போ வந்து அதுதான் நான் இதை சொல்லியிருப்பேன். ஒரு ஒரு அதாவது அவர் ஹீரோ சான்ஸ்க்கு தானே எதிர்பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு பெஸ்ட் என்டர்டைனர் இல்லை அப்படி சொல்லி தானே இப்போ வின்னருக்கும் அவர் கொண்டு வரதுக்கு சேனல் ப்ரோமோட் பண்ணுறாங்க, அட்லீஸ்ட் ரன்னருக்காவது கொண்டு வர ப்ரோமோட் பண்ணுறாங்க. அதனால ஜாக்லினோ பவித்ராவோ சௌந்தர்யாவோ அடி வாங்க போகிறாங்க அப்படின்னா, ஸோ இது ஒரு மேல் டாமினேட்டட் ஷோ அப்படிங்கிறத இந்த ஃபினாலே வீக்லேயும் இவங்க ப்ரூஃப் பண்ணுறாங்க அப்படின்னா, விஷாலை கொண்டு வந்தது தான் அதுக்கான ஒஸ்ட் எக்ஸாம்பிள். விஷாலை எப்போ டாப் 5ல கொண்டு வந்தாங்களோ அதுலேயும் இப்போ அவரை டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கும் இல்லை டாப் 3ல கொண்டு வர்றதுக்குமே அவரை ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு எப்படி ஒரு மேல் டாமினேட்டட் அப்பட்டமான male dominated show, male dominated society அப்படிங்கிறத நம்மளுக்கு ப்ரூஃப் பண்ணுதுன்னா, ஒரு பொண்ணோட கேமை ஸ்பாயில் பண்ணது ஓகே, அவருக்கு அதில் அவருக்கு அந்த முழு பங்கு கிடையாது, அந்த பொண்ணுக்கும் பங்கு இருக்குது அப்படின்னா, அந்த பொண்ணு பங்கு இருக்கிறதுக்காகவே அந்த பொண்ணு கேம் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா, அந்த பொண்ணு கேமை ஸ்பாயிலும் பண்ணது பத்தாதுன்னு அன்ஷிதா இப்போ உள்ள அமிச்சு அந்த பொண்ணு கூட இப்போ இவர் பழைய மாதிரி இவர் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாரோ, லவ் மெயின்டைன் பண்ணுறாரோ, வெளில போய் கல்யாணம் பண்ண போகிறாரோ, இல்லை திருப்பி என்ன பண்ண போகிறாரோ அது அவர் இஷ்டம். ஆனால் அவர் அந்த ஷோவில் உட்கார வச்சு நம்மளெல்லாம் முட்டாளாக்கிட்டு இருக்காங்கல்ல, நம்மளும் ஷோ பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இது ஒரு அன்ஃபேர்னு தெரியும். விஷால் வந்தது விஷயமே அது ஒரு அவர் வரத்துக்கான அவருக்கான டிசர்விங் இல்லைன்னு தெரியும். ஆனாலும் ஷோவையும் பார்த்துட்டு ரிவ்யூவும் பண்ணிட்டு இருக்கோமே, நம்மள என்னன்னு சொல்ல. ஸோ இப்படி ஒரு மேனிப்புலேட் பண்ணக்கூடிய சொசைட்டியில் தான் நம்ம இருக்கோம் அப்படின்னா, மேல் டாமினேட்டட் ஷோவும் சரி, மேல் டாமினேட்டட் சொசைட்டியும் சரி, நம்மளுக்கான ஸ்டாண்டை நம்ம அட்லீஸ்ட் அந்த ஒரு நம்மளுக்கான விஷயம்னு வரும்போதாவது நம்மளுக்கான ஸ்டாண்டை நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னும் போது Tharshika-க்கு அந்த கிளாரிட்டி இப்போ வந்திருக்குன்றது சந்தோஷமாக இருந்தாலும், அந்த கேமை பொறுத்த வரைக்கும் இது டூ லேட் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து Tharshika-வை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை திருப்பி திருப்பி அந்த ஹோப் கொடுக்கல கொடுக்கலன்னு வந்து விஷால் வந்து அதை ஆர்கியூ பண்ணும்போது, இல்லை அது அப்படிதான், நீ சொன்ன, நான் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்த, நீ ஹோப் கொடுத்த அப்படின்னு அந்த ரெண்டு வார்த்தையிலே அந்த ஒரு விஷயத்தோட ஒரு க்ளோஷர் சூப்பராக கிறிஸ்டல் கிளியராக கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் யூஸ் பண்ணலை அப்படின்னும் போது மார்க்கெட்டிங்னு அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. அதுதான் இப்போ ஒரு வந்து ஒரு விஷயம் வந்து அதாவது அவர் சொல்லுவார் அப்படிதான் ஜெஃப்ரி கிட்லாம், இப்போ ஒரு சினிமாவில் நடிக்கணும்னா ஹீரோவாக நடிக்கணும்னா அந்த கேரக்டர் கொடுத்தா எப்படி நடிக்கணுன்ற மாதிரி நான் ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி அந்த மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் அது கொண்டு வரதை பற்றி நம்ம பேசியிருக்கணும். அந்த வேர்டு வந்து ரொம்பவே Tharshika-வை ஹர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அவங்க ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் விஷாலுக்கு ஒரு ஸ்லிப்பர் ஷாட் கொடுக்குற மாதிரி அவங்க கேட்ட அந்த Ring, அம்மாவோட ரிங்கை கொடு, அதை கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க ஃபேஸில் அவ்வளோ எக்ஸ்ப்ரெஷன், அவ்வளோ தயக்கம் வரும். அதாவது அதை கேட்கும் போதே தெரிஞ்சிரும் அந்த லவ் வந்து Tharshika-வோட அந்த லவ்வுக்கு விஷால் டிசர்விங் கிடையாது அப்படின்னும் போது, Tharshika மாதிரி எவ்வளோ பொண்ணுங்க இந்த சொசைட்டியில் வந்து, அதனால தான் நான் சொசைட்டியோட ரெப்ளிகான்னு அதை போட்டிருப்பேன். நிறைய பொண்ணுங்க எமோஷனல் ட்ராப்குள்ளே மாட்டி அவங்களுக்கான அச்சீவ்மெண்ட்டையும் அவங்களுக்கான சக்ஸஸையும் ஏதோ ஒரு இடத்துல அவங்க கோட்டை விட்டுருப்பாங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, Tharshika ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கணும். இதுக்கு இப்போ அவங்க ஃபீல் பண்ணுறத நிறைய பொண்ணுங்க இப்போயாச்சும் இந்த மாதிரி ஏதோ ஒரு ட்ராப்பில் இருக்கீங்கன்னா வெளில வந்து உங்களுக்கான அச்சீவ்மெண்ட்டையும் உங்களுக்கான கரியரையும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத இந்த எமோஷ்னல் ட்ராப்குள்ளே மாட்டாதீங்க. உங்களை நீங்கள் தான் காப்பாற்றிக்கணும்னா, உங்களுக்கான ஸ்டாண்டை நீங்கள் தான் எடுக்கணும்னா, அதை எவ்வளோ சீக்கிரம் எடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் கரியருக்கும் உங்களுக்கான ஃப்யூச்சருக்கும் நல்லதுன்னா அதை எடுங்க. விஷால் மாதிரி இருக்கிற ஆளுங்களை போயிட்டு கத்திட்டு டென்ஷன் ஆகிட்டு அதெல்லாம் பண்ணாமல், ஓகே நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு அதை வந்து எந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி கொடுக்கணுமோ அந்த இடத்துல அந்த கிளாரிட்டி கொடுத்து க்ளோஷர் கொடுத்து அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு நீங்கள் உங்களுக்கான லைஃப்பை மூவ் ஃபார்வர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியனாக இருக்கும்னா, இந்த இடத்துல அந்த ரிங்கை கேட்ட விஷயந்தான். இவங்க என்னதான் வந்து நான் ஸ்பேஸ் கொடுத்தேன் நீ ஹோப் கொடுத்தேன்னு சொன்னாலுமே அந்த இடத்துல கூட அது எனக்கு அது கம்ப்ளீட் ஆன மாதிரி தெரியல. அந்த எங்கள் அம்மாவோட ரிங்கை திருப்பி கொடு, அந்த Ring எங்கே கொடுன்னு கேட்ட இடத்துல தான் அது விஷாலுக்கான ஸ்லிப்பர் ஷாட்டாக நான் பார்க்குறேன். அது தரேன், அப்புறம் தேடி தரேன். அதுக்கப்புறம் அது தேடும் போது தான் சாச்சனை வந்து என்ன தேடுற அப்படி இப்படின்னும் போது அது கேட்டால் கொடுத்துற அப்படி. அது வெறும் கேட்கறது கொடுக்கறது இல்லை, நான் உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கைக்கு நீ டிசர்விங் இல்லை, நான் உன் மேலே வச்சிருந்த அந்த உண்மையான எமோஷன்ஸ்க்கு நீ டிசர்விங் இல்லை. அப்போ நான் ஒரு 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 வேல்யூபிளான திங்கை உனக்கு வந்து அதுக்கான அட்ரஸ் பண்ணுற விதமாக அதை கொடுத்துருந்தேன்னா அந்த பொருளை எனக்கு நீ திருப்பி கொடுத்துரு, ஏன்னா அதுக்கு நீ டிசர்விங் இல்லை. என் அம்மாக்கும் எனக்கும் நிறைய கான்ட்ரவர்சி வெளில போனப்போ எங்கள் அம்மா 20 நாளாக என் கூட பேசலை அப்படின்னு அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி பவித்ரா கிட்டேயும் மற்றவங்க கிட்டே எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கு. ஏன்னா ஒரு பொண்ணு அந்த இடத்துல நிற்க வச்சு பார்க்கறதுக்கு அவங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அந்த ஷோவில் Tharshikaவே சொல்கிற பட்சத்தில் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணுற வகையில் அந்த பொண்ணு அந்த கேமை மிஸ் பண்ணிட்டான்னா அதுக்கு காரணம் விஷால்னா, அது விஷால் அந்த பொண்ணு ஃபுல்லாக ப்ளேம் பண்ணலை, தன் மேலே தான் அந்த மொத்த பழியும் அந்த பொண்ணு போட்டுக்குதுன்னா அதோட ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி கூட விஷால் கிட்ட இல்லைன்னா இப்படிப்பட்ட ஜென்ஸ் வந்து இந்த சொசைட்டியில் இருப்பாங்கன்னா அவங்கள எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு Tharshika தான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நான் பார்க்குறேன். இப்படி தான் அவங்கள வந்து திட்டியோ கத்தியோ எதுவுமே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் ஓகே இப்படியா, ஓகே என்னோட லவ்க்கு நீ டிசர்விங் இல்லை, என்னோட நம்பிக்கைக்கு நீ டிசர்விங் இல்லை, நீ இப்போ இனிமேல் உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன். அதே சமயத்தில் என்னோட தப்புக்கும் நான் முழுசாக உன்னை குத்தம் சொல்ல மாட்டேன், ஏன்னா அதில் என்னோட தப்பும் இருக்குது, ஓகே அப்படிங்கிற இடத்துல அதுக்கான க்ளோஷரை கொடுத்த இடத்துல அந்த Ring-ஐ திருப்பி வாங்கின இடத்துல அந்த லவ் பிரேக்கப் ஆச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன், இந்த பொண்ணுக்கான ரூட் கிளியர் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கப்புறம் சொசைட்டியை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு 4 செவத்துக்குள்ளேயே இந்த பொண்ணு இந்த விஷயத்தை அடி வாங்க, மேபி இந்த கேம் அந்த பொண்ணு மிஸ் பண்ணியிருக்கலாம், ஆனால் ஃப்யூச்சரில் அந்த பொண்ணோட லைஃபு விஷாலை விடவும் ஒரு படி மேலே இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதில் எது ஃபேர் எது அன்ஃபேர் அப்படிங்கிறது யூனிவர்ஸ்க்கு தெரியும். அப்படின்னும் போது இந்த ஷோவில் அவர் டாப் 3ல் வரலாம், டாப் 5 வரலாம், ஏன் டைட்டில் வின்னரை கூட வந்து பிபி டீம் கொடுக்கலாம். பட் ஆனால் யூனிவர்ஸ் அந்த பொண்ணுக்கான ஒரு அழகான ஃப்யூச்சரை வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்மளும் நம்புவோம். அந்த பொண்ணும் அந்த ஹோப்போடவே வந்து சொசைட்டியை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். Thank you guys.